சந்திச்சதுல எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நான் மருத்துவர் யசோதா, இயற்கை மற்றும் யோகா மருத்துவராக இருக்கேன். இங்க அரசு புனர்வாழ்வு மருத்துவ நிலையம் KK நகர்ல வேலை பார்த்துட்டு வரேன். இன்னைக்கு ஆக்சுவலா இது நான் வந்து யோகா மருத்துவர் அப்படிங்கிறதுனால இப்ப இந்த வர ஜூன் 21 வந்து சர்வதேச யோகா தினம் வந்து செலிப்ரேட் பண்றாங்க. அதோட கமமரேஷனுக்காக சரி உங்க எல்லாருக்குமே ஒரு 10ல இருந்து 15 நிமிஷம் செய்யற அளவுக்கு ஒரு மிக எளிய பயிற்சி முறைகளை மட்டும் ஒரு டெமோ மாதிரி சொல்லி கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு தான் மெயினா ராஜேந்திரன் ஐயாட்ட டைம் கேட்டேன். ரொம்ப பேசுறதுக்கு கொஞ்சம் இன்னைக்கு கம்மியா தான் பேசுவேன். நான் கொஞ்சம் சில பயிற்சி முறைகள் சொல்லித்தரேன். இது வந்து நீங்க யாரு வேணாலும் எந்த ஏஜ்ல இருக்கவங்க வேணாலும் செய்யக்கூடியதுதான். மேக்சிமம் வந்து இங்க எல்லாருமே ஒரு அபவ் 40, அதாவது 40 வயசுக்கு மேல இருக்கிறவங்க இருக்கிறதுனால நான் அந்த மாதிரி பயிற்சிகளை மட்டும் ஒரு 10ல இருந்து 15 நிமிஷம் செய்யற அளவுக்கு சொல்லித்தரேன். இது எதுக்காக செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே வந்து உடல் மற்றும் மனம் சார்ந்த பிரச்சனைகள் வரும். இதை நம்ம டேக்கிள் பண்றதுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம செய்யறோம். நம்ம வாக்கிங் எல்லாம் போறோம், சில பேர் போறோம், சில பேர் போகல. ஸோ அதை வந்து எல்லாருமே பண்ணணும். எல்லாருமே ஒரு குறிப்பிட்ட அளவுக்காக உடற்பயிற்சி செய்யணும். இதை நம்ம வெளியில தான் போய் கத்துக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. நீங்க டெய்லி இப்ப நான் சொல்றத ஒரு 10ல இருந்து 15 நிமிஷம் நீங்க வீட்டிலேயே செஞ்சுட்டு இருந்தீங்கனாலே ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு ஓரளவுக்கு ஹெல்த் வந்து ஈஸியா மெயின்டைன் ஆகும். சரிங்களா? இப்போ இதை நம்ம செய்யறதுக்கு கொஞ்சம் இடைவெளி விட்டுக்கணும். அப்பதான் வந்து மத்தவங்க மேல இடிக்காது. அதே மாதிரி சைடுலயும் நம்ம கொஞ்சம் கேப் விட்டு உட்கார்ந்தோம்னா தான் மத்தவங்க சைட்ல வந்து இடிக்காம இருக்கும். சோ முன்ன பின்ன சைட்ல வந்து ஒரு அடி 1.5 அடி இடைவெளி இருக்க மாதிரி பாருங்க. யாரும் யாரையும் இடிக்காத மாதிரி. ஓகேவா? இல்ல இங்க கொஞ்சம் கிளப்ஸியா இருக்கும். இந்த இங்க நடுவுல அவங்கதான் கொஞ்சம் மூவ் பண்ணுங்க சார்.
கொஞ்சம் பின்னாடி இருக்கிறவங்க நவருங்க. கொஞ்சம் பின்னாடி இருக்கிறவங்க பின்னாடி போங்க. கொஞ்சம் பின்னாடி
கொஞ்சம் பின்னாடி இருக்கவங்க ஒரு ஸ்டெப் பின்னாடி போனீங்கன்னா இவங்க நடுவுல இருக்கவங்க கொஞ்சம் இதுவாயிருவாங்க.
போனீங்கன்னா அடுத்தவங்க அப்படியே நவரத்துக்கு ஈஸியா இருக்கும்.
என்னன்னா நம்ம கையெல்லாம் அசைக்கும் போது அடுத்தவங்களை அடிக்கிற மாதிரி ஆயிடும். ஓகேவா? நம்ம ஃபர்ஸ்ட் வந்துட்டு இது மேக்சிமம் வந்து எம்டி ஸ்டமக்ல, அதாவது நீங்க ஒரு 2 ஹவர்ஸ் கழிச்சு பண்ணிக்கலாம். சரிங்களா? காலை எந்திரிச்சோடனே இது நீங்க பண்ணிட்டு ஆரம்பிச்சீங்கன்னா அந்த டே வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு ஃப்ரெஷ்ஷா ஓரளவுக்கு ஆக்டிவா இருக்கும். சரியா? இப்போ ஃபர்ஸ்ட் வந்துட்டு இந்த சேர்ல உட்கார்ந்து தான் சொல்லித்தர போறேன். நான் நின்றுட்டு செய்யறதெல்லாம் நீங்க உட்காந்துட்டு செய்ய போறீங்க, அவ்வளவுதான், மற்றபடி ஒண்ணும் இல்லை. இப்போ கொஞ்சம் ஸ்ட்ரைட்டா நம்ம உட்காந்துக்கலாம்.
ஓரளவுக்கு ஸ்ட்ரைட்டாவோ இல்ல என்னால முடியாது அப்படின்னு சொல்றவங்க லைட்டா சாஞ்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேவா? ரைட். இப்ப ஸ்ட்ரைட்டா உட்காந்தாச்சு. இப்ப ஃபர்ஸ்ட் நம்ம செய்ய போறது என்னன்னா கழுத்துக்கான பயிற்சி. ஏன்னா கழுத்துலதான் வந்து என்னது, கழுத்துக்கு மேல போனாதான் பிரெயின் முக்கியமான உறுப்பு இருக்கு. இப்ப அதுக்கு வந்து ரத்த ஓட்டம் ஒழுங்கா போகணும்னா அட்லீஸ்ட் நம்ம கழுத்து தசையை வந்து கொஞ்சமாவது திருப்பணும் வைக்கணும். அது நம்ம எதுவும் செய்யறது இல்லை இல்லையா? இது ஈவன் கழுத்து வலி இருக்கவங்க கூட செய்யலாம், பயம் இல்லை. நம்ம ஒரு 3ல இருந்து 5 முறை மட்டும் தான் பண்ண போறோம். சரிங்களா? சுவாசத்தோட சேர்த்து சொல்றோம், உங்களால முடிஞ்ச அளவுக்கு பண்ணுங்க, அப்படி இல்லைன்னா ஓகே தான். ஓகேவா? இப்ப ஒண்ணு இல்ல, மூச்சை உள்ள விட்டு மெதுவா கழுத்தை தூக்கி மேல பார்க்கணும். எவ்வளவு உங்களால முடியுதோ அவ்வளவு தூரம் மேல பாருங்க. சரிங்களா? Right, very good. இப்ப மூச்சை வெளியில விட்டுட்டு மெதுவா கீழே குனிகிறோம். எவ்வளவு முடியுமோ, என்னால இவ்வளவுதான் முடியும் அப்படின்னா அவ்வளவு குனிங்க போதும். Right, very good. இப்ப அதே மாதிரி ஒரு 3 தடவை. 1 மேல, 2 கீழே, 3 மேல, 4 கீழே, 5 மேல, 6 கீழே. 3 தடவை ஏன் சொல்றேன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு 3 தடவை ஆரம்பிங்க, அதுக்கப்புறம் ஒரு 5 தடவை ஆக்குங்க, அதுக்கப்புறம் போதும், 5 தடவை போதும், அதுவே மோர் தென் எனஃப். சரிங்களா? இப்ப அடுத்தது அதே மாதிரி சைடுல என்ன பண்ணணும், மெதுவா வலது இடதா திரும்பி பார்க்கணும். முடிஞ்சு பொறுமையா ஸ்லோவா பண்ணிக்கோங்க. மெதுவா வலது புறம் திரும்புங்க.
வலது இடது பக்கம் திரும்புறீங்களே,
நான் வந்து மாத்தி உங்களுக்காக திரும்புறேன், வேற ஒண்ணும் இல்ல, உங்களுக்காக.
அதான் நான் கரெக்டா பாக்குறேன்ல, எனக்கு இடது.
ஓகே. இப்ப நான் வந்து வலது புறம் திரும்பணும்னா சரி, நான் திரும்புற பக்கமே திரும்புங்க. ஓகே, எல்லாம் வந்துட்டு ரைட். நான் லெஃப்ட் சைடு திரும்புறேன்னா அதே பக்கம் திரும்புங்க. அடுத்தது வந்து லெஃப்ட், ரைட்,
மூச்சு விட்டுட்டே திரும்பணும், மூச்சு விடாம திரும்பணும், அது சொல்லவே இல்லை.
லெஃப்ட். மூச்சு வந்து நார்மலா இருந்தா போதும். இதுக்கெல்லாம் வந்து மூச்சு பிரச்சனை கிடையாது. எப்பவுமே ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த பயிற்சிகள் எல்லாம் செய்யும் போது மூச்சை எக்காரணம் வந்து பிடிக்கவே கூடாது. மூச்சு அப்படின்னா தம் பிடிச்சு வைக்கணும்ல, தம் கட்டி இழு அப்படிலாம் சொல்லணும். அது மாதிரி பண்ண தேவையில்லை, எப்பவுமே பண்ண தேவையில்லை. ஏன்னா மூச்சு வந்து இலகுவா இருக்கணும், அதுதான் யோகம். சரிங்களா? அடுத்தது வந்துட்டு இப்ப மெதுவா சைடுல பண்ணிட்டோம் இல்லையா? இப்ப அதே மாதிரி பெண்ட் பண்றது, இந்த பக்கம் அந்த பக்கம் அந்த மாதிரி பெண்ட் பண்றது. 1 2 3 4 5. இப்ப இதுல யாருக்காவது வலிக்குதா, இல்ல தலை சுத்துற மாதிரி இருக்கா? யாருக்கும் இல்லை இல்லையா? யாருக்கும் இருந்தா கை ரைஸ் பண்ணுங்க. Okay, good. அப்ப ஓரளவுக்கு எல்லாம் ஹெல்த்தியா தான் இருக்கீங்க. Very nice. Okay, இப்ப அடுத்தது வந்துட்டு சர்க்கிள் தான் பண்ண போறோம். ஆனா சர்க்கிள் வந்து பாதி பாதியா பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு கீழே இருந்து அந்த இப்படி ரைட்ல இருந்து லெஃப்ட் பண்ணிக்கோங்க. 1 2, அடுத்தது 3. போதும். இதெல்லாம் ரொம்ப அதிகமா செய்யக்கூடாது. அடுத்து பின்னாடி அதே மாதிரி கொஞ்சம் லைட்டா கழுத்தை பெண்ட் பண்ணிட்டு மெதுவா அதே மாதிரி கழுத்தை சுழற்றணும். இது பண்றதுனால என்ன ஆகும்னா மூளைக்கு வந்து நல்லா ரத்த ஓட்டம் வந்து அதிகமா போகும். அதே மாதிரி இப்ப தலை சுத்தல் இருக்கு அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கவங்க கொஞ்சம் இதை கம்மி பண்ணிக்கலாம். மற்றபடி ஒன்றும் பெருசா இதுக்கான கான்ட்ராஇண்டிகேஷன் எதுவும் இல்லை. இப்ப கழுத்துக்கு பண்ணிட்டோம், தலைக்கு பண்ணியாச்சு. இப்ப அடுத்து ஷோல்டர். ஷோல்டர் ஒண்ணும் இல்லை, ரெண்டு கையும் வந்துட்டு ஷோல்டர்ல இப்படி வச்சுக்கோங்க. வச்சாச்சா? இப்ப ஃபார்வர்டா ஒரு 3 டைம்ஸ், பேக்வர்டா ஒரு 3 டைம்ஸ், அவ்வளவுதான். ஸோ ஃபர்ஸ்ட் 1 2 3 4 5. Okay, good, அவ்வளவுதான். இப்ப அதே மாதிரி ரிவர்ஸ்ல இந்த எல்போ வச்சுட்டு ஒரு பெரிய சர்க்கிளா போட முயற்சி பண்ணணும். எவ்வளவு முடியுறதோ அவ்வளவு தூரம். ஸோ ரொம்ப நாளா இதெல்லாம் நம்ம பண்ணாம இருந்தோம்னா இந்த ஷோல்டர் பெயின் அப்படிலாம் வராம இருக்கும். சரிங்களா? 1 2 3 4 5. Very good. இப்ப அடுத்தது வந்து ஷோல்டரை ஸ்ட்ரகிங். இது என்னன்னா இந்த பயிற்சி வந்து இந்த ஷோல்டர் பெயின் இருக்கு பாத்தீங்களா, பிஏ சொல்லுவாங்க, பெரிய ஆர்த்ரைட்டிஸ் சொல்லுவாங்க, நிறைய வந்து டயபெட்டிக் பேஷண்ட்ஸுக்கு இருக்கும். அதே மாதிரி ஃப்ரோசன் ஷோல்டர் சொல்லுவாங்க. அது அப்படியே பிடிச்சிக்கும். இந்த கையை வந்து அவங்களால இதுக்கு மேல தூக்க முடியாது, இப்படி கொண்டு போக முடியாது, மெயினா அந்த சட்டை பட்டன்லாம் அவங்களால போட முடியாது, தலை வர முடியாது, இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் இருக்கும். அவங்களுக்கு இந்த பயிற்சி வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும். இப்ப நான் சொல்ல போறது ஒண்ணும் இல்லை, ஜஸ்ட் வந்துட்டு ஷோல்டரை மெதுவா மேல தூக்குறோம், கீழே இறக்குறோம், அவ்வளவுதான். இது எவ்வளவு எளிமையான பயிற்சி. ரெண்டு கையும், நான் வந்து ஒரு கையில மைக் வச்சிருக்கேன்னா அதனால என்னால பண்ண முடியல. ரெண்டு கையிலையும் மேல தூக்கிட்டு கீழே இறக்குறோம். ஸோ இது வந்து நம்ம எப்பயாவது சும்மா நார்மலா யார்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது கூட நம்மளால பண்ணலாம். ஸோ ஆரோக்கியமா இருக்கிறதுங்கிறது ரொம்ப ஒரு எளிமையான விஷயம்தான். நம்ம அதுக்கு கொஞ்சம் முயற்சி தான் எடுக்கணும். சரியா? இப்போ ஷோல்டர் பண்ணியாச்சா? இப்போ அடுத்தது வந்துட்டு ஆர்ம் வந்து கை மேல நல்லா தூக்கு, ரெண்டு கையும் தான், ரெண்டு கையும். இதுக்கு ஏன் இப்படி தூக்க சொல்றோம் அப்படின்னா, இப்படி பண்ணும்போது ஹார்ட் வந்து நல்லா வேலை செய்ய ஆரம்பிக்கும்.
இப்படி இல்லை, எப்படிதான் பண்ணணும்.
ஏன் எப்படி வேணாலும் ஓகே தான், நீங்க எப்படியும் வச்சுக்கலாம், எப்படியும் வச்சுக்கலாம், ஓகேவா? இப்போ இப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னா, அந்த கைகள்ல இருந்து ரத்த ஓட்டம் ஃபுல்லாவே உங்களுடைய இதய பகுதி, உங்களுடைய நுரையீரல் பகுதிகளுக்கு அதிகமா போகும். அப்படி போகும்போது என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்கா ஹார்ட்டோட ஃபங்க்ஷன், இதயத்தோட ஃபங்க்ஷன் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அப்ப அதே மாதிரி மெதுவா கீழே இருக்குங்க. இது ஒரு 5 முறை நம்ம பண்ணலாம். இதுக்கு வேணா பிரீதிங் சொல்றோம், ஞாபகம் இருந்தா பண்ணிக்கோங்க. ஒண்ணுல மூச்சு உள்ள எடுத்துட்டு கைகளை மேல தூக்குறோம். தூக்குங்க, வெரி குட். அதுக்குதான் அந்த இடத்த விட்டு உட்கார சொன்னேன். ரைட். மூச்சை வெளியில விடும்போது மெதுவா கைகளை கீழே இறக்கணும். இப்போ ஒரு 5 முறை பண்ணிக்கலாம். Okay, inhale up, okay good, and exhale down. Inhale up and exhale down. Again inhale up and exhale down. Inhale up and exhale down. So இப்போ இந்த பிரீதிங்கோட சேர்த்து சொல்றேன் இல்லையா, இப்படி பண்ண என்ன, ஆல்ரெடி எனக்கு வீசிங் இருக்கு, லங்ஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, எனக்கு நிறைய அடிக்கடி சளி பிடிச்சிக்கும், அடிக்கடி இருமல் வரும், இந்த மாதிரி எல்லாம் பிரச்சனை இருக்கவங்களுக்கு இந்த பயிற்சி செஞ்சா ரொம்பவே நல்லா ரிசல்ட் இருக்கும். சரிங்களா? இப்ப அதே மாதிரி இன்னொரு பயிற்சி, இப்ப இதுவும் ஆனா கை கொஞ்சம் ஸ்ட்ரெச் பண்ணணும் தான். ஆனா இது ரொம்பவே லங்ஸோட கெப்பாசிட்டியை சூப்பரா இம்ப்ரூவ் பண்ணிவிடும். டெய்லி ஒரு 10 முறை பண்ணீங்கன்னா கூட போதும் தான். ஆனா ரெகுலரா பண்ணணும். பண்ண பண்ண என்ன ஆகும்னா நுரையீரலோட லங் கெப்பாசிட்டின்னு சொல்லுவாங்க, அது என்னது, அதோட திறன், அந்த திறன் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிக்கும். சரிங்களா? இப்ப கை ஸ்ட்ரெச் பண்ணிக்கோங்க. இப்ப என்ன பண்ணணும்னா கை ஸ்ட்ரெச் பண்ணும்போது மூச்சை நல்லா உள்ள எடுக்கணும். இப்ப நம்ம ஏதாவது பிடிச்ச ஸ்மெல் வந்தா எடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி மூச்சை நல்லா உள்ள எடுக்கணும். மூச்சை வெளியில விடும்போது கைகளை முன்னாடி கொண்டு வரணும். அவ்வளவுதான். ஸோ இதெல்லாம் ரொம்ப ஈஸியான பயிற்சிகள் தான். எகைன் மூச்சை உள்ள எடுக்கும்போது கைகளை நல்லா ஸ்ட்ரெச் பண்றோம். அண்ட் மூச்சை வெளியில விடும்போது கைகளை சேர்க்கிறோம். இப்ப 2 தடவை பண்ணியாச்சு, ஒரு 3 தடவை. எகைன் கைகளை நல்லா ஸ்ட்ரெச் பண்றோம், மூச்சோட சேர்த்து பண்ணுங்க. மூச்சை வெளில விடும்போது சேர்க்கிறோம். இன்னும் 4வது முறை again open then slowly close. இது கடைசி முறை மூச்சை நல்லா உள்ள எடுக்கணும் அண்ட் மெதுவா வெளில. ஓகேவா? இது யாருக்காவது கடினமா இருக்கா, கஷ்டமா இருக்கா செய்யறதுக்கு? ஓகே, இது செய்யறதுனால லங்ஸுக்கு ரொம்ப நல்லது. ஸோ ரெகுலரா பண்ண ஆரம்பிச்சிங்கனாலே நல்ல டிஃபரன்ஸ் வந்து தெரிய ஆரம்பிக்கும். அடிக்கடி இந்த டயர்ட்னஸ் எல்லாம் வருது இல்லையா, அதெல்லாம் வந்து கம்ப்ளீட்டா குறைய ஆரம்பிக்கும். சரிங்களா? இப்ப அடுத்தது வந்துட்டு கை பண்ணிட்டோம். எல்போ. இந்த எல்போ எதுக்குன்னா இதுவும் வந்து ஹார்ட்டோட ஃபங்க்ஷனுக்கு தான். ஸோ ரெண்டு கைகளையும் நேரா நீட்டிக்கோங்க. நேரா நீட்டிட்டு மூச்சை உள்ள எடுக்கும்போது கையை ஷோல்டர் தொடணும், மூச்சை வெளில விடும்போது கையை நீட்டுறோம். ஐயோ இந்த மூச்சு மறந்து போயிருமே என்ன பண்றதுனால யோசிக்க வேண்டாம். மூச்சு மறந்து போனா பரவாயில்ல, விட்டுருங்க. நீங்க நார்மலா மூவ்மெண்ட்டை மட்டும் பண்ணீங்கன்னா உடம்பு என்ன பண்ணிக்கணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி அதுவே வந்து ஃப்ளோ வந்து அட்ஜஸ்ட் பண்ணிடும், அவ்வளவுதான். சரிங்களா? ஓகே, ஜஸ்ட் இன்ஹேல் பண்ணும்போது டச் பண்றோம், எக்ஸ்ஹேல் பண்ணும்போது கைகளை நீட்டுறோம். ஏன்னா அக்குபஞ்சர்ல வந்து நிறைய அந்த எனர்ஜி ஓட்டப்பாதை வந்து பாத்தீங்கன்னா இந்த கைகள்ல இருந்து எல்போ வழியா தான் ஹார்ட்டுக்கு வந்து போகும். அப்ப இந்த பயிற்சிகள் எல்லாம் செய்யும் போது ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும்னா ஹார்ட்டோட ஃபங்க்ஷன் வந்து இம்ப்ரூவ் ஆகும். அடுத்தது வந்துட்டு நெக்ஸ்ட் வந்து கைகள், கை விரல்களை நல்லா மடிச்சு நல்லா நீட்டுறது. நல்லா மடிக்கணும், நல்லா நீட்டணும். ஏன்னா நமக்கு வந்து 650க்கு மேற்பட்ட தசைகள் இருக்கு, அதே மாதிரி 205 எலும்புகள் இருக்கு. இது எல்லாத்தையும் வந்து என்ன அங்கங்க ஜாயின்ட்ஸ் வந்து இருக்கு. அப்ப இது எல்லா ஜாயிண்ட்டையும் நம்ம ஒரு நாளைக்கு ஒரு 5 முறையாவது அசைக்கணும். அப்பதான் என்ன ஆகும், வலிகள் எதுவும் வராது. சரிங்களா? Okay, right. அடுத்தது வந்துட்டு இது ரிஃப்ளெக்ஸாலஜில ஒரு இதுவா சொல்லுவாங்க, தெரியும், மோஸ்ட் ஆஃப் இது கேள்விப்பட்டிருப்பீங்க. ரிஃப்ளெக்ஸாலஜிலாம் ஒண்ணும் இல்லை, நம்ம எல்லாரும் அந்த ஒரு செல்லுல இருந்து உருவானவங்க தானே. அப்ப என்ன ஆகும்னா நம்ம உடம்புல வந்து ஒரு ஒரு லைக் ரிமோட் மாதிரி, இப்போ ரிமோட்ல எப்படி ஒரு சுவிட்ச் ஆன் பண்ணோம்னா நமக்கு டிவில மாறுது இல்லையா, அதே மாதிரி நம்ம கைகளை ஏதாவது ஒரு இடத்த அழுத்தும் போது உடம்புல இருக்கிற ஏதாவது ஒரு ஆர்கனுக்கு வந்து அந்த எஃபெக்ட் போய் சேரும். அதுக்குன்னு ஒரு தனி சார்ட்டே இருக்கு. இப்ப அதெல்லாம் நம்மளால ஞாபகம் வச்சுக்க முடியாது. அதனால என்ன பண்ணலாம்னா காலையில எந்திரிச்ச உடனே கைகளை பலமா தட்டுறது, இது நீங்க யூஸ்வலாவே பண்ணிக்கலாம். கைகளை வந்து நல்லா பலமா தட்டுறது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பாயிண்ட் மட்டும் சொல்றேன், அது முடிஞ்ச அளவுக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒண்ணும் இல்லை, ரெண்டு பாயிண்ட் ரொம்ப சிம்பிள் தான். இந்த ரிஸ்ட் இருக்கு இல்லையா, மணிக்கட்டு இல்லையா, அந்த மணிக்கட்டுலதான் வந்து பாத்தீங்கன்னா லங்ஸ் அண்ட் ஹார்ட்டுக்கு முக்கியமான பாயிண்ட்ஸ் வந்து இதுல இருக்கும். அப்ப இதை என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம சும்மா கைகளை அப்படி இப்படி திருவுவோம் இல்லையா, சும்மா அப்படி திருவுறது. இது மாதிரி ஒரு 10ல இருந்து 20 முறை, 10ல இருந்து 20 முறை இந்த ஃபுல்லாவே மணிக்கட்டு ஃபுல்லாவே அப்படி திருவிக்கலாம். அதே மாதிரி இந்த கையிலையும் ரெண்டு கையும் பண்ணிக்கலாம். ஒரு கை மட்டும் பண்ண தேவையில்லை, ரெண்டு கையும் சைமல்டேனியஸா பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த புறங்கை, இது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா இது நம்முடைய முதுகு தண்டு. ஸோ இடுப்பு வலி இருக்கவங்க, இந்த முதுகு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கவங்களுக்கு இது வந்துட்டு நீங்க நல்லா நல்லா நீவி விடுறதோ இல்ல நீங்க நல்லா அப்படி டேப் பண்றதோ அது மாதிரி வந்து நம்ம பண்ணலாம். ஸோ இப்படி நல்லா நீவி விடும்போது என்ன ஆகும்னா நம்ம முதுகு தண்டுல இருக்கக்கூடிய வலிகள் இதெல்லாம் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஒரு நாள் பண்ணாலாம் குறையாது, ரெகுலரா இது நம்ம ஒரு ரொட்டீனா செய்யணும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் ஒன் வந்து பாத்தீங்கன்னா இப்போ இடுப்புக்கான பயிற்சி. இடுப்புக்கான பயிற்சினா ஒண்ணு இல்ல, இந்த ஹோல் பாடி ஸ்பைன் அதுக்கெல்லாம் சேர்த்து ஒரு ட்விஸ்டிங் மாதிரி. ஒண்ணு இல்லை, அப்படியே உட்கார்ந்துருக்கீங்க இல்லையா, உட்கார்ந்து இருக்கும்போது இந்த வலது கை வந்துட்டு இடது முட்டியில வைங்க. வலது கை இடது முட்டியில இருந்துட்டு அப்படியே பின்னாடி யார் இருக்காங்கன்னு பாருங்க, அவ்வளவுதான். ரைட், நல்லா அப்படி நல்லா டர்ன் பண்ணி பின்னாடி பாருங்க. Very good. இப்ப அதே மாதிரி இடது கையை வந்து வலது முட்டியில வச்சுட்டு பின்னாடி அதே மாதிரி திரும்பி பாருங்க. ஓகேவா? Very good. இப்ப அதேதான். இப்ப இதை வந்து ஒரு 5 முறை, ஒரு 10 முறை பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு ரைட் சைடு பாருங்க. Very good. அடுத்து லெஃப்ட் சைடு பாருங்க. இது வந்து ஸ்பைன் திருப்புறதுக்கு தான். இது உங்களுக்கு கொஞ்சம் சரியா வரலன்னு நினைக்கிறேன். ஒண்ணும் இல்லை, இப்படி வச்சுட்டு இடுப்பு மற்றும் முதுகு தண்டுக்கு தான், வேற ஒண்ணும் இல்லை. அதே போல லெஃப்ட்.
எந்த பக்கம் திரும்ப மாத்தி கை வைக்கிறீங்கல்ல, ரைட் வந்து லெஃப்ட்ல வைக்க சொன்னா ரைட் ஹேண்ட லெஃப்ட் முட்டியில வைக்க சொன்னேன்.
நீங்க வச்சுக்கோங்க.
எந்த முட்டியில கை வைக்கிறீங்களோ அந்த முட்டி திரும்புங்க, அவ்வளவுதான்.
நீங்க மைக்கு கீழ் வச்சிருக்கோம்.
அவ்வளவுதான்.
மைக்கு கீழ் வச்சு
மைக்கு
கீழே வச்சுட்டு நீங்க
இதெல்லாம் ரொம்ப எளிமையான பயிற்சிகள் தான். அடுத்தது வந்துட்டு இப்போ கால் முட்டிக்கு பண்ணலாம். கால் முட்டிக்கு ஒண்ணும் இல்லை. இப்ப ரெண்டு கால் இருக்குல்ல, ரெண்டு காலையும் தரையில நல்லா ஊனி வைங்க. இப்ப இதுதான் காலுன்னு நினைச்சுக்கோங்க, சரியா? இப்ப கால் ரெண்டையும் ஊனி வச்சுட்டோமா, இப்ப இந்த முட்டி வலிக்கு வந்து ரொம்ப நல்லா கேட்கும். இப்ப பெரும்பாலான பேருக்கு முட்டி வலி இருக்கும். அவங்க வந்து ரெகுலராகவே இந்த பயிற்சிகளை வந்து செய்யலாம். செஞ்சா என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா முட்டி நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகும், கண்டிப்பா வந்து வலி குறையும், சரிங்களா? ஆனா ரொம்ப வலியா இருக்கப்ப செய்ய வேண்டாம். நார்மலா ஹெல்த்தியா இருக்கவங்களும் செஞ்சுக்கலாம். நம்ம ஓரளவு மாடரேட்டா வலி என்னால தாங்கக்கூடிய வலி தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க இல்லையா, அவங்க வந்து செஞ்சா நல்லாவே வந்து பலன் இருக்கும், சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்துட்டு முட்டியை வந்துட்டு மெதுவா இப்படி மேல தூக்குறது, முட்டி மட்டும் இப்படி தூக்குறது, தூக்குறீங்க. ஒரு ஒரு முட்டியா தூக்குங்க. இப்ப ரைட்டு, அதுக்கப்புறம் லெஃப்ட், அந்த மாதிரி 1 2 3 4 5 1 1 6 7 8 9 10, அவ்வளவுதான். இப்ப அடுத்தது பண்ணலாமா? ஒண்ணும் இல்லை. இப்ப பாதங்களை வந்து தரையில வச்சிருக்கீங்க. இப்ப மெதுவா வந்து உங்களுடைய முன்னங்கால்களை மட்டும், அதாவது விரல்களை மட்டும் மேல உயர்த்துறோம். பண்ணுங்க. இது அதாவது கீழ்வாதம் சொல்லுவாங்க. கீழ்வாதம்னா குதிகால் வலி சொல்றாங்கல்ல, இப்ப அதுவும் பெரும்பாலான பேருக்கு இருக்கு. அதுக்கு வந்து இந்த பயிற்சி ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ ரெகுலரா செய்யற பட்சத்துல அந்த குதிகால் வலி வந்து கண்டிப்பா வராது. வந்தவங்களுக்கு கண்டிப்பா குறையும், சரிங்களா? இது ஒரு 10 முறை. உள்ளாதான் தூக்கணும், என்னால தூக்க முடியல, நான் நிக்கிறதுனால. ஓகே, ரைட், அதேதான். Ankle joint as well as கீழே இருக்கக்கூடிய அந்த பாத பகுதியில இருக்கக்கூடிய ஆர்ச் வந்து நல்லா மெயின்டைன் ஆகும். அது மெயின்டைன் ஆனாலே நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா வலி வராது. ஸோ இது ஒரு 10 முறை. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஹீல் மட்டும் ரைஸ் பண்றது. இது முட்டி வலிக்கும் as well as உங்களுடைய குதிகால் வலிக்கும் ஒரு உகந்த பயிற்சி இது. ஸோ 2 in 1 மாதிரி இந்த ஒரு பயிற்சி பண்ணாலே ரெண்டு வலி வராம பாதுகாத்துக்கலாம். ஸோ ஹீல் மட்டும் ரைஸ் பண்றோம். 1 2 3 4 5 6 7 8 9 10. Very good. இப்போ அவ்வளவுதான். அடுத்தது வந்து ஒண்ணு இல்ல, கால்களை நீட்டுறோம், மடக்கும். ஸோ மடக்குறது எவ்வளவு முடியுறதோ அவ்வளவு தூரம் மடக்கணும். அப்பதான் முட்டி வந்து என்ன ஆகும், ஸ்ட்ரெங்தன் ஆகும், சரிங்களா? அப்பதான் முட்டிக்கு வந்து என்ன பண்ணணும்னா நல்ல ரத்த ஓட்டம் போகும். அந்த சவுண்ட் எல்லாம் வருது இல்ல நிறைய பேருக்கு, அந்த கடக்குன்னு சவுண்டு அதெல்லாம் வராம இருக்கும்.
சொடக்கு சொடக்கு.
அதேதான் அதே அது எல்லாமே நம்ம கொஞ்சம் போன் ஹெல்த் கம்மியா இருக்கிறதுனால இப்ப நம்ம பண்ணலாம். 1 2 3 4 5. ஓகே, போதும். இப்ப அதே மாதிரி அடுத்த லெக் மாத்திக்கணும். 1 2 3 4 5. Okay, good. இதுதான் வந்துட்டு கால்களுக்கான பயிற்சி. கீழேயும் பண்ணிட்டோம். இப்ப அடுத்தது ஓரளவுக்கு நம்ம தலையில இருந்து கால் வரைக்கும் எல்லா பயிற்சியுமே எல்லா ஜாயின்ஸும் ஓரளவு அசைச்சிட்டோம். இப்ப அடுத்தது நம்ம பார்க்க போறது வெறும் பிரீதிங். ஸோ பிரீதிங்ல வந்து 4 எளிமையான பயிற்சிகள் மட்டும் சொல்றேன். அதை மட்டும் நீங்க ரெகுலரா வீட்டுல பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஒன் வந்துட்டு நார்மல் பிரீதிங் எப்படி எடுக்கணும். ஃபர்ஸ்ட் மூச்சு உள்ள எடுக்கும்போது வயிறு வெளில வரணுமா உள்ள போகணுமா? வெளியில தான் வரணும், உள்ள போக கூடாது. அப்படின்னா தப்பு, சரிங்களா? பலூன் மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. காத்து போனா பலூன் வெளில வரும். அதே மாதிரி காத்து உள்ள போகுதுன்னா லங்ஸ் வந்து பேர் என்னது? நுரையீரல் தானே. நுரையீரல் அப்படின்னாலே காற்று உள்ள போகும்போது அந்த ஆல்வியோலை எல்லாம் ஃபில் ஆகி விரியணும், அவ்வளவுதான். ஸோ இப்போ மூச்சை நல்லா உள்ள எடுக்கும்போது வயிறு வந்து வெளியில வரணும், மூச்சை வெளியில விடும்போது வயிறு உள்ள போகணும். ஓகே, இதுதான் நார்மல் பிரீதிங். இதை நம்ம அப்பப்போ கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணிக்கணும். இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற ஒரு எஃபெக்டிவான பிரீதிங் என்ன அப்படின்னா, இது ரெஸ்பிரேட்டரி சம்மந்தப்பட்ட பிரச்சனை. அதே மாதிரி இப்போ ரொம்ப ஸ்ட்ரெஸ்டா இருக்கு, இல்லை ரொம்ப வந்துட்டு டிப்ரெசிவா ஃபீல் பண்றோம், இல்லை அந்த மாதிரி இருக்கும்போது ஈவன் பிபி பேஷண்ட்ஸு, சுகர் இருக்கவங்க, இவங்க எல்லாருமே இதை செஞ்ச ஆரம்பிச்சாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் எல்லாம் குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி ஈவன் தூக்கம் நிறைய இல்லாம இருக்காங்க இல்லையா, நீண்ட நாள் தூக்கம் இல்லாம இருக்கவங்க, அவங்க எல்லாம் இதை செய்ய ஆரம்பிச்சாங்கன்னா இந்த ஹார்மோன் சுரப்பெல்லாம் ஓரளவுக்கு பேலன்ஸ்டா இருக்கும். ஸோ அந்த மாதிரி பயிற்சி தான் இது. ஃபர்ஸ்ட் ஒன் ஒண்ணுமே இல்லை, ஜஸ்ட் மூச்சை மூக்கு வழியா எடுக்கிறேன், வாய் வழியா இந்த க்ரோபிக் சொல்லுவாங்க. க்ரோபிக்னா ஒண்ணும் இல்லை, இப்படி விசில் ஊதுற மாதிரி அந்த குறுகிய பாதை வழியா அந்த மூச்சு காத்த மெது மெதுவா வெளியில விடுறேன், அவ்வளவுதான். இப்ப மூச்சை நல்லா உள்ள எடுக்கிறோம், இது இந்த சவுண்ட் வருது, மெதுவா வெளில விடுறோம். இன்னொன்னு என்னன்னா, மூச்சு எவ்வளவு தூரம் உள்ள எடுக்கிறோமோ அதை விட என்ன பண்ணணும்னா 2 மடங்கா வெளியில எடுக்கணும், அவ்வளவுதான். எதையுமே நம்ம வாங்கி உள்ள வச்சுக்கவே கூடாது, கொடுக்கறத 2 மடங்கா வெளில விட்டுறோம். ஸோ ஒரு மடங்கு எடுக்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள் 1 செகண்ட் எடுத்தா 2 செகண்ட் வெளில விட்டுறோம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம இனிஷியலா பண்ணும்போது உங்களுக்கு எவ்வளவு முடியுதோ அவ்வளோ பண்ணிக்கணும். நான் வந்து 5 10 அப்படின்லாம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு செகண்ட் உள்ள எடுக்கலாம், 2 செகண்ட் உள்ள எடுக்கலாம், அப்புறம் 2 4 அப்படி இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் பிரீதிங் அதுதான். ஜஸ்ட் இன்ஹேல் த்ரூ நோஸ், மூக்கு வழியா சுவாசத்தை எடுக்கிறோம், அப்புறம் வாய் வழியா வெளியில விடுறோம். ஓகேவா? இதை பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா இன்னொன்னு, இந்த இன்டைஜஷன் இஷ்யூஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அவங்களுக்குலாம் அது நல்லா கேட்கும். ஏன்னா செய்ய செய்ய என்னன்னா அந்த வயிறுல இருக்க தேவையில்லாத கேஸ், வாயு இதெல்லாம் வருது இல்லையா, அது எல்லாமே வந்து வெளியில வர ஆரம்பிக்கும். மோஷன் ப்ராப்ளம் எல்லாம் வராது, கான்ஸ்டிபேஷன் இல்லாம பார்த்துக்கும். சரிங்களா? ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் பயிற்சி. செகண்ட் பயிற்சி என்னன்னா, இது ஓகேவா எல்லாருக்கும்? ரைட். ஏதாவது டவுட்ஸ் இருந்தா கேளுங்க. இப்ப ரெண்டாவது பயிற்சி. ரெண்டாவது பயிற்சி ஒண்ணும் இல்லை, அதுவும் ரொம்ப சிம்பிளான பயிற்சி தான். ஃபர்ஸ்ட் வந்துட்டு வயிறுல கை வச்சுக்கோங்க. வயிறுல கை வச்சுட்டு இப்ப மூச்சு நல்லா உள்ள எடுக்கும்போது வயிறு எவ்வளவு தூரம் வெளில வருதோ அது வரைக்கும் மூச்சை உள்ள எடுங்க. அது நார்மலா ஒரு குறிப்பிட்ட லிமிட் வரைக்கும் தான் வெளியில வரும். அது வரைக்கும், அதுக்கப்புறம் நீங்க நினைச்சாலும் வரவே வராது. அது வரைக்கும் மூச்சை உள்ள நிரப்புங்க. அதுக்கப்புறம் அதை விட 2 மடங்கா வெளியில எடுத்துருங்க. அவ்வளவுதான், சிம்பிள். இப்போ மூச்சு உள்ள எடுக்கிறோம், வயிறு எவ்வளவு தூரம் வெளில வர்றதோ அது வரைக்கும் மூச்சு உள்ள எடுக்கிறோம். அப்புறம் எடுத்த அளவை விட 2 மடங்கா மூச்சை வெளியேற்றிடுறோம். ஓகேவா? இது ஒரு 5 முறை பண்ணா போதுமானது.
இதே ஒரு வாய் வழியா.
வேண்டாம், இது வாய் வழியா வேண்டாம், மூக்கு வழியா விட்டுக்கோங்க. இந்த ஃபர்ஸ்ட் பயிற்சி மட்டும் தான் வாய் வழியா விட்டோம். இனிமே வாய் வழியா சுவாசிக்க தேவையில்லை, மூக்கு வழியாவே பண்ணிக்கலாம். So first 1 1 2 3 4 5. Okay. இதுக்கு அதே மாதிரி செஸ்ட்ல கை வச்சுட்டு இப்ப இது மூணாவது பயிற்சி. ஓகேவா? செஸ்ட்ல கை வச்சு மூச்சு எவ்வளவு உள்ள எடுக்கும்போது செஸ்ட் எவ்வளவு தூரம் விரிஞ்சு வருதோ அது வரைக்கும் மூச்சு உள்ள எடுங்க. அதுக்கப்புறம் அதே மாதிரி 2 மடங்கா மூச்சை வெளியில விட்டுருங்க. ஓகேவா? இப்ப அதுவும் அதே தான், ஸ்லோவா நிதானமா பண்ணிக்கோங்க. 1 2 3 4 5. அவ்வளவுதான். அதுக்கப்புறம் இந்த இங்க ஒரு போன் இருக்குல்ல நமக்கு, காலர் போன் சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்து ரெண்டு கை வச்சுக்கோங்க.
சாமி அங்கேயே கூட்டிகிட்டே போகல.
வச்சுட்டு இப்ப இதுவும் அதேதான், மூச்சு நல்லா உள்ள எடுக்கும்போது இந்த காலர் போன் வந்து என்னன்னா கொஞ்சம் மேல வரும், அவ்வளவுதான். ரொம்ப எல்லாம் வராது, கொஞ்சம் மேல வரும். அது எவ்வளவு தூரம் வருதோ அது மட்டும் மூச்சு எடுக்கணும். அதுக்கப்புறம் 2 மடங்கா வெளில விடணும், அவ்வளவுதான். ஸோ மெதுவா இன்ஹேல் பண்ணுங்க அண்ட் மெதுவா எக்ஸ்ஹேல் பண்ணுங்க, அவ்வளவுதான். ஓகேவா? ரைட். ஸோ இந்த 4 பயிற்சியும் தான். இது பண்ணீங்கனாலே லங்ஸ் வந்து நல்லாவே வேலை செய்ய ஆரம்பிக்கும். அடுத்து கடைசியா ஒரு சின்ன ஒரு சிம்பிள் மெடிடேஷன் இல்லை ஏதாவது ஒரு அது ஏதோ ஒரு டெக்னிக் மாதிரி கூட நீங்க வச்சுக்கலாம். ஒண்ணும் இல்லை, இந்த எர்த்தை வந்து எர்த்தோட அந்த மேக்னெட்டிக் இதை ஃபீல் பண்றது வேற ஒண்ணும் இல்லை. 2 பாதங்களையும் தரையில வச்சுட்டு கண்களை மூடி அந்த எர்த்து எனர்ஜி வந்து எப்படி நமக்குள்ள பாஸ் ஆகுதுன்னு மட்டும் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் இருங்க. கண்களை மூடிக்கோங்க, கால்கள் வந்து தரையில படுற மாதிரி வச்சுக்கோங்க, முதுகு ஸ்ட்ரைட்டா வச்சுக்கோங்க. இப்ப கண்களை மூடி உங்களுடைய பாதத்துக்கும் அந்த புவிக்கும் இருக்கிற தொடர்பை மட்டும் கவனிங்க. ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் அதை மட்டும் கவனிங்க.
ஹலோ, அது வந்து துணி தைக்கிற மாட்டு என்ன?
மெதுவா அந்த எர்த் எனர்ஜியை மட்டும் ஃபீல் பண்ணுங்க. அதை மெதுவா உள்வாங்கிக்கங்க. அந்த உள்ள போற எனர்ஜி உங்களுக்குள்ள நிறைய நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தட்டும்.
நான்
இப்ப மெதுவா உங்களுடைய கண்களை திறங்க. ஓகே, உங்க கைகள் ரெண்டையும் இப்படி ரப் பண்ணிக்கங்க. அந்த சூடை வந்து உங்களுடைய கண்களை. அவ்வளோ. Very good.
எடுத்து.
ஓகே, மிக்க நன்றி. நான் உங்க ரொம்ப டைம் எடுத்துட்டேன்னு நினைக்கிறேன்.